இந்த தர்காவானது கல்பாக்கம் டு சென்னை செல்லும் வழியில் நெம்மேலி அடுத்து உள்ளது. ஈசிஆரிலிருந்து நடந்து செல்ல வேண்டும். பாதை சரியானதாக இருக்கும். இரவிலே இங்கே தங்கி செல்பவர்களும் இருக்கிறார்கள். உணவு போன்றவை கிடைக்காது. இங்கே தங்கி செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் உணவு மற்றும் உடைமைகளை பாதுகாப்பாக கொண்டு வந்து எடுத்து செல்லவும். இயற்கை எழில் சூழ்ந்த கடற்கரை அருகில் அமைந்துள்ள கந்தூரி பாபா தர்கா. இது பிரபல இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரகுமான் மற்றும் திரைப்பிரபலங்கள், முன்னாள் இந்நாள் அரசியல்வாதிகள் அனைவரும் வந்து செல்லும் ஒரு தலமாகும். பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது நிவாரண மோட்சமாகும். வாய்ப்பு இருப்பவர்கள் வந்து தரிசித்து விட்டு செல்லவும்.